Hello friends, welcome to Rekha Kitchen. நம்ம இன்றைக்கி சமைக்க போகிற டிஷ் என்னென்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான பிரெட் பிரிஞ்சி செய்ய போகிறோம். அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க.
செய்ய போகிற டிஷ் வந்து பிரெட் பிரிஞ்சி. அதுக்காக பாஸ்மதி ரைஸை தண்ணியில் ஊற வச்சுருக்கோம். இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சுருக்கோம். தயிர் எடுத்து வச்சுருக்கோம். சால்ட் வந்து தேவையான அளவு, பச்சை மிளகா, வெங்காயம். இது வந்து எங்கள் வீட்டில் வளர்கிற ரம்ப இலைங்க.
ரம்ப இலைங்க. எங்கள் அத்தை பொண்ணு வந்திருக்கு. நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பிரிஞ்சி செய்ய போகிறோம்.
லெமன் வந்து இறக்கும் போது பிழிஞ்சிக்கணும். மீல் மேக்கர் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு, பிரிஞ்சி இலை, அன்னாச்சி பூ, ஏலக்காய், பட்டை, இது வந்து கடல் பாசிங்க. நெய், சோம்பு, கறி வறுக்கிற மசாலா, மஞ்சாத்தூள், பிரெட்டு இதை வறுத்துக்கணுங்க. புதினா, கேரட், பீன்ஸ் எல்லாத்தையும் நான் நறுக்கி வச்சுருக்கேங்க. இது பிரிஞ்சிக்கு போடுற மசாலாங்க. இது கறி வறுக்கிற மசாலா, இது கறி குழம்பு மசாலா, இது வெற மிளகாத்தூள் ஆச்சிங்க. இப்போது பிரிஞ்சி சமைக்க எண்ணெய்.
இப்போ நம்ம பிரிஞ்சி செய்ய போகலாம்.
இது பாத்திரம் கேஸில் வச்சுருக்கோங்க. இப்போ தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்க போகிறோம். இப்போ நம்ம 1 கிலோ அரிசி செய்ய போகிறோங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. சோம்பு போட போகிறோம். அடுத்தது அன்னாச்சி பூ போட்டிருக்கோம், பட்டை போட்டிருக்கோம், இலை போட்டிருக்கோம், கடல் பாசி போட்டிருக்கோம். இது எங்கள் மாடி தோட்டத்தில் விளைஞ்சதுங்க ரம்ப இலை.
ரம்ப இலை.
தண்ணி ஊற்ற உடஞ்சிரும் அரிசி.
சொல்றியா அனிதா?
அது இருக்குது கொஞ்சம் ஆகட்டும் ரேக்கா. தேவையான அளவு வெங்காயம் போடுங்க. வெங்காயம் வதங்கிட்டே இருக்குங்க. கூடவே நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இது ரெண்டாக நறுக்கி வச்சுருக்கேங்க. இப்போது புதினாவை சேர்த்துக்க போகிறேங்க. நான் வெங்காயத்தோடு எப்போவுமே புதினாவை வதக்கிடுவேங்க. அதனால் இப்போது வெங்காயத்தோடையே புதினாவை சேர்க்குறேன். இப்போ தக்காளி சேர்த்துக்கிட்டு வதக்கிடலாங்க. இப்போது இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாங்க. நான் எப்போவுமே பிரிஞ்சிக்கலாம் தாராளமாக தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்குவேன்.
இஞ்சி பூண்டு ஸ்மெல் போனதுக்கப்புறம் காயெல்லாம் சேர்த்துக்கலாங்க. உருளைக்கிழங்கு, கேரட், பீன்ஸ் சேர்த்துருக்கோங்க. இப்போ நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ தயிர் சேர்த்துக்கலாங்க. அதை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வந்து 3 டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்க்க போகிறேங்க. அதையும் வதக்கலாம். இப்போ வெறும் மிளகாத்தூள் சேர்த்துக்க போகிறேங்க. அதுவும் ஒரு 3 டீஸ்பூன் சேர்த்துக்கிறோம். காரம் நிறைய தேவைப்படுறவங்க நிறைய போட்டுக்கோங்க. இது சிக்கன் வறுக்கிற மசாலாங்க. அது ஒரு 2 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது சிக்கன் குழம்பு மசாலா, அதுவும் ஒரு 2 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் போடும்போது நல்லா ஃப்ளேவர் கிடைக்குங்க, அதுக்காக தான். இப்போ நல்லா வதக்கலாங்க. நான் இந்த கிளாஸில் 4 ஆழ அரிசி எடுத்திருக்கேங்க. நான் இந்த டம்ளரில் 4 கிளாஸ் ரைஸ் சேர்த்துருக்கேங்க, பாஸ்மதி ரைஸ். இதில் வந்து இப்போ தண்ணி அளந்து ஊற்ற போகிறேன். 4 கிளாஸ் ரைஸுக்கு 6 கிளாஸ் தண்ணி ஊற்றணுங்க. இப்போ நான் மீல் மேக்கர் சேர்த்துக்கிறேங்க. மீல் மேக்கர் வெங்காயம் தக்காளியோடய வதக்குனா இந்த மீல் மேக்கர் ஃபுல்லாக ஆயில் எடுத்துரும். அதனால் இப்போ சேர்த்துக்கிறேங்க. இப்போ தண்ணி அளந்து ஊற்றியாச்சுங்க. இப்போ இந்த தண்ணி கொதிக்கிற வரைக்கும் நம்ம மூடி போட்டு வெயிட் பண்ணலாம். இப்போ தண்ணி கொதிச்சிச்சா பார்க்கலாங்க. தண்ணி நல்லா கொதிச்சிருக்கு. இப்போ அரிசி சேர்த்துக்கலாம். இந்த அரிசியை நல்லா நாங்கள் வடிகட்டி எடுத்து வச்சுருக்கோம். அதை இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு கரெக்டாக இருக்கா பார்த்துக்கலாங்க.
உப்பு கரெக்டாக இருக்குங்க. இப்போ நம்ம தம் போட்டுக்கலாங்க. இப்போ நம்ம தம் வெளியே போகாமல் இருக்கிறதுக்கு தண்ணி மேலே பிடிச்சி வச்சுருக்கோங்க. இப்போ நம்ம தண்ணி எடுத்து வச்சுட்டு பிரியாணி எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். பிரியாணியில் கரெக்டாக தண்ணி இருக்குங்க. இப்போ நம்ம ஸ்லிம் பண்ணி இதை தம் போட்டுக்கலாம். இப்போ நம்ம கலரிக்கலாங்க சாதத்தை.
இப்போ நம்ம வெஜிடபிள் பிரிஞ்சி வந்து இந்த சைடு வந்து தம்மில் இருக்குது. நம்ம அதுக்குள்ளே ப்ரெட்டை வறுத்துக்கலாம். நான் எண்ணெய் சேர்த்துட்டேன். ஆயில் ரொம்ப ஹீட் ஆகக்கூடாது, லைட்டாக ஹீட் ஆனால் போதும். இப்போ நம்ம ஒரு ப்ரெட்டை எடுத்து நாலாக கட் பண்ணி வச்சுருக்கோம். நம்ம ரோஸ்ட் பண்ணிக்கலாம். லைட் ப்ரௌன் ஆகணும். ஒரு சைடு ப்ரௌன் ஆகிடுச்சு. நம்ம அடுத்த சைடு திருப்பி போட்டுடலாம். இந்த அளவுக்கு ரோஸ்ட் ஆனால் போதும். இப்போ நம்ம எடுத்துடலாங்க.
இப்போ நம்மளுக்கு வெஜிடபிள் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இப்போ அதை நம்ம இறக்கி வச்சுக்கலாம். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வாவ், சூப்பராக வந்திருக்கு நம்மளுக்கு வெஜிடபிள் பிரியாணி. இப்போ இதை லைட்டாக நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு நம்மளுக்கு. இப்போ நம்ம ஒரு டீஸ்பூன் கீ ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஃபுட் கலர் எல்லோவில் எடுத்துருக்கோம், அதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஆரஞ்சு கலரில் எடுத்துருக்கோம் ஃபுட் கலர், அதையும் ஆட் பண்ணிக்கலாம்.
ஆச்சுங்க. இப்போ நம்ம சாதத்தை இறக்கலாம். பார்த்தீங்களா எப்படி அடி பிடிக்காமல் வந்திருக்கு பாருங்கள். சாதம் ரொம்ப கிளறாதீங்க, அரிசி உடஞ்சிரும். இங்கே பாருங்கள் எப்படி வந்திருக்கு சாதம்னு.
ஃபுட் கலர் வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க, அப்படி வேணான்னா நீங்கள் ஆட் பண்ண வேண்டாம். இப்போ நம்ம பிரெட் ஆட் பண்ணிட்டோம். இப்போ இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது மாதிரி சைட்லேருந்து நம்ம மிக்ஸ் பண்ணலாம்.
இப்போ லாஸ்ட்டாக நம்ம பிரெட் தூவிக்கலாங்க.
அவ்வளோதாங்க, இப்போ பிரெட் பிரிஞ்சி ரெடி ஆயிடுச்சுங்க. சூடாக சாப்பிடலாம் வாங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருக்கவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.